உங்கள் இரத்த நாளங்களை சுத்தமாக வைத்திருக்க உதவும் பத்து சிறந்த உணவுகள். உங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உங்கள் உணவு பழக்கம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அடைப்பட்ட இரத்த நாளங்கள் இதய நோய்களுக்கு முக்கிய காரணமாகும். அதனால் சரியான உணவுகளை உணவில் சேர்த்தால் உங்கள் இரத்த நாளங்களை இயற்கையாகவும் சுத்தமாகவும் உங்கள் இதயத்தை வலுவாகவும் வைத்திருக்க முடியும். இரத்த நாளங்கள் உங்கள் இதயத்திலிருந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆக்சிஜனுடன் கூடிய இரத்தத்தை கொண்டு செல்லும். உங்கள் உடலில் ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க அவை முக்கியம். கெட்ட கொழுப்பு, அடைப்பு அல்லது வீக்கத்தால் இரத்த நாளங்கள் அடைப்பட்டால் இரத்த ஓட்டம் குறைந்து இதய நோயின் ஆபத்து அதிகரிக்கிறது. இதய ஆரோக்கியத்திற்கு இரத்த நாளங்களை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். அதற்கு தேவையான உதவியை உணவு தருகிறது. இரத்த நாளங்களை சுத்தமாக வைக்கும் பத்து சிறந்த உணவுகள். பச்சை தேநீர், கிரீன் டீ. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த பச்சை தேநீர் வீக்கத்தை குறைத்து கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. தினமும் ஒரு கோப்பை பச்சை தேநீர் குடிப்பது உங்கள் இரத்த நாளங்களை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. வால்நட்ஸ். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த வால்நட்ஸ் நரம்புகளின் லகுத்தன்மையை மேம்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைக்கும். ஒரு கைப்பிடி வால்நட்ஸ் தினமும் சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஃபிளாக்ஸ் சீட். ஃபிளாக்ஸ் சீட் நார் சத்து மற்றும் ஒமேகா த்ரீ நிறைந்தவை. இது இரத்த அழுத்தத்தையும் கெட்ட கொழுப்பையும் குறைக்கும். ஸ்மூதி, ஓட்ஸ் அல்லது தயிரில் சேர்த்து சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. பீட்ரூட். பீட்ரூட் நைட்ரேட்டுகள் நிறைந்தது. இது இரத்த நாளங்களை லகுபடுத்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதை உணவில் சேர்ப்பது உங்கள் இதயத்திற்கு நல்லது. ஓட்ஸ். ஓட்ஸ் கெட்ட கொழுப்புடன் இணைந்து அதை வெளியேற்ற உதவும் நார்சத்து நிறைந்தது. காலை உணவாக ஒரு கிண்ணம் ஓட்ஸ் சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மீன். சால்மன், மேக்ரல் போன்ற கொழுப்பு மீன்கள் வீக்கத்தை குறைத்து அடைப்புகளை தடுக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தவை. மீன் உணவை முறைப்படுத்தி சாப்பிடுவது இதய நோய்களை தடுக்கும். பீன்ஸ். பீன்ஸ் நார்சத்து, மூலிகைகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. இது கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்த சர்க்கரையை சமநிலையாய் வைத்திருக்க உதவுகிறது. லவங்கப்பட்டை, சினமன். லவங்கப்பட்டை கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்த நாளங்களை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. காபி, ஓட்ஸ் போன்ற உணவுகளில் சேர்த்து பயன்படுத்துங்கள். சிட்ரஸ் பழங்கள். ஆரஞ்சு, திராட்சை மற்றும் எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளன. இவை வீக்கத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. மஞ்சள். மஞ்சளில் உள்ள கர்குமின் ஒரு சக்தி வாய்ந்த வீக்கம் குறைக்கும் தன்மை கொண்டது. இது இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க இப்போது சில மாற்றங்களை செய்யுங்கள். இந்த பத்து உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து உங்கள் இதயத்தை மற்றும் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பகிருங்கள். மேலும் இதய ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்கள் பக்கத்தை லைக் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.